எமகண்ட நேரத்தில் பொன் பொருள் சேர்க்கை, நகை ஆபரண சேர்க்கை, வீடு மனையால் ஆதாயம், விவசாயத்தில் ஆதாயம் கிடைக்கும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? சூரியனுடைய மகனாக இருக்கக்கூடிய யமன் ஒருத்தருடைய உயிர் எடுப்பார் அப்படின்னா, குருவுடைய மகனாக இருக்கக்கூடிய யமகண்டகன் எடுக்கக்கூடிய உயிரை தடுப்பார். யம தர்ம ராஜா வேற, யம கண்டகன் வேற. யமனுக்கு தான் கண்டம்னு சொல்லியிருக்காங்களே தவிர உங்களுக்கு கிடையாது. சப்த கிரகங்களுடைய மின்காந்த ஆற்றல்களையும் சூரியனிலிருந்து கிடைக்கக்கூடிய அல்ட்ரா வயலட், இன்ஃப்ராரெட், காஸ்மிக் கதிர்வீச்சுகளையும் பூமிக்கு தரவிடாமல் இருக்கக்கூடிய நேரமாக தான் ராகு காலத்தையும் யமகண்டத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. ராகு காலம் கெட்டது தான் செய்யும்னா ராகு காலத்தில் போய் ஏன் துர்க்கைக்கு விளக்கு போடுறீங்க? லாட்ரி சீட்டில் மிகப்பெரிய பணம் விழுந்தவங்களும் பார்த்தீங்கன்னா ராகுடைய கடைசி மணித்துளிகளில் கண்டிப்பாக லாட்ரி சீட் எடுத்திருப்பீங்க, அடுத்த குதிரை ரேஸ் பந்தயத்தில் பணத்தை கட்டியிருப்பீங்க, இல்லை கிரிக்கெட்டில் பணத்தை கட்டியிருப்பீங்க. குறுகிய நேரத்தில் அபரிமிதமான பணம் யாருக்கு வரும் அப்படின்னா ராகுடைய கடைசி மணித்துளிகளில் ஒரு அரை மணி நேரத்தில் அமிர்த கடிகையில். வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். எமகண்ட நேரத்தில் பொன் பொருள் சேர்க்கை, நகை ஆபரண சேர்க்கை, வீடு மனையால் ஆதாயம், விவசாயத்தில் ஆதாயம் கிடைக்கும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? உண்மையாலுமே இந்த காணொலி பதிவு செய்யக்கூடிய நேரம் கூட ஒரு எமகண்ட நேரம் தான். சனிக்கிழமை அன்னைக்கு பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். மதிய நேரம் 2 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் எமகண்டம் நல்லா புரிஞ்சுங்க. எமகண்டம்னா என்னன்னு பல பேர்த்துக்கு புரிய மாட்டேங்குது. நம்மளுடைய முன்னோர்கள் மிகச்சிறந்த ஞானிகளாக அறிவாளிகளாக இருந்ததுனால ஜோதிட சாஸ்திரத்தை தன்னம்பிக்கை சாஸ்திரமாக, தைரியத்தை கொடுக்கக்கூடிய சாஸ்திரமாக, விழிப்புணர்வு சாஸ்திரமாக நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. உண்மையாலுமே ஜோதிட சாஸ்திரத்தினால ஒரு மனிதனுக்கு தைரியமும் தன்னம்பிக்கை கூடுமே தவிர பயமுறுத்தக்கூடிய விஷயம் எதுவுமே கிடையாது. ஜோதிட சாஸ்திரம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி தனி மனிதனுக்கான சாஸ்திரமாக அந்த காலத்தில் கண்டுபிடிக்கப்படலை. நம்மளோட முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு காரியத்தை எந்த நேரத்தில் செஞ்சால் சிறப்பு, அந்த காரியம் ஜெயமாக முடியும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக சோதித்து திடமாக அறிஞ்சு சாதகமான பல விஷயத்தை எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஜோதிட சாஸ்திரத்தை மனிதனுக்கு நல்வழிப்படுத்துறதுக்காக முன்னோர்கள் சில விஷயத்தை வகுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சில ஜோதிடர்கள் முழுமையாக ஆராயாமல், என்ன தெரிஞ்சுக்கணுங்கிற விஷயத்தை முழுசாக தெரிஞ்சுக்காம, அறகுறை அறிவுனால அறகுறையான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையாலுமே யமகண்டம்னா என்ன அப்படின்னு பல பேர்த்துக்கு தெரியாது. நவகிரகங்கள் 2 கிரகங்கள் ஒளிரும் தன்மை இருக்கிறதுனால 2 கிரகங்களின் நட்சத்திரம் சொல்லியிருக்கிறாங்க. 5 கிரகங்கள் பஞ்சபூத கிரகங்களாக சொல்லியிருக்கிறாங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்துக்கு பிரிச்சிருக்கிறாங்க. 2 கிரகங்கள் நிழல் கிரகமாக சொல்லியிருக்கிறாங்க. ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் ஒரே அச்சுக்களில் இயங்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால அது நிழல் கிரகமாக சாயா கிரகமாக சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த 7 கிரகங்கள் திடத்தன்மை இருக்கிறதுனால ராசி மண்டலத்தில் 12 ராசிகளையும் பிரித்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் சாயா கிரகமாக இருக்கக்கூடிய, நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுக்களுக்கு ஆட்சி, உச்சம், நட்பு, பகை இப்படி எங்கேயுமே ராசி மண்டலத்தில் கொடுக்க கிடையாது. அதே மாதிரி கிழமைகளில் 7 கிரகங்களுக்கு மட்டுமே கிழமைகளை கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ராகு கேதுக்களுக்கு கிழமை கிடையாது. ஏன்னா ஸ்திரத்தன்மை இல்லாதனால ராகு கேதுக்கள் 2 கிரகங்களும் ஜடப்பொருளாலோ திடப்பொருளாலோ ஆன கிரகம் கிடையாது. சாயா கிரகமாக இருக்கக்கூடிய நிழல் கிரகமாக இருக்கிறனால சூரியனோட ஒளியை வாங்கி ஆகர்ஷணம் பண்ணி பிரதிபலிக்கக்கூடிய தன்மை இல்லாதனால ராகு கேதுக்களுக்கு பார்வை கிடையாது. அப்படிப்பட்ட ராகு கேதுக்களை பொறுத்தவரை பூமியில் அதீதமான முறையில் கதிர்வீச்சு செலுத்த கிடையாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு முழுமையான நாட்களை கொடுக்க கிடையாது. அப்படிப்பட்ட ராகு கேதுக்களுக்கு கிழமை அதனால தான் கொடுக்க கிடையாது. சில பேர் யமகண்டத்தை தான் கேது காலமாக நினச்சிக்கிறாங்க. உண்மையாலுமே ராகு கேதுக்கள் 180 டிகிரியில் ஒரே அச்சுக்களில் நகரக்கூடிய கிரகமாக இருக்கிறனால ராகுவுக்கும் கேதுவுக்கும் சேர்த்து ராகு காலமாக 1.5 மணி நேரம் ஒதுக்கி இருக்கிறாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் மிகச்சிறந்த ஞானிகளாக மட்டும் கிடையாது, கணித அறிஞர்களாகவும் இருந்திருக்கிறாங்க. அப்போ ராகு காலத்தை ராகுவுக்கும் யமகண்டத்தை கேது கொடுத்துருந்தா ஒவ்வொரு நாட்களையும் வரக்கூடிய கால அளவு ஒரே மாதிரி தான் இருக்கும். உதாரணமாக ஞாயிற்றுக்கிழமை என்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ராகு காலம் நடக்கும். மதியம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் எமகண்டம் நடக்கும். இதோடைய கால இடைவெளி 7.5 மணி நேரம். அதே மாதிரி திங்கக்கிழமை என்னைக்கு எடுத்துட்டிங்கன்னா காலையில் 7:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் ராகு காலம். காலையில் 10:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் எமகண்டம். இதோடைய கால அளவு 3 மணி நேரம் தான் வருது. ராகு காலத்தோட தொடக்க புள்ளி நேரமும் யமகண்டத்தோட தொடக்க புள்ளி நேரமும் ஒரு நாள் 3 மணி நேர வித்தியாசமும் ஒரு நாள் 7.5 மணி நேர வித்தியாசம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் 180 டிகிரியில் ஒரே அச்சுக்கள் நகரக்கூடிய கிரகமாக இருக்கிறனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித்தியாசத்தில் ஒவ்வொரு டைமில் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படி வந்தாலும் ராகு காலம் எந்த நேரத்துக்கு தொடங்குதோ அதே 6 மணி நேரம் கழித்து கேதுங்கிற யமகண்டமும் தொடங்கணும். இது வித்தியாசமாக மாறி மாறி வர்றதுனால உண்மையாலுமே கேதுவுக்கு யமகண்டத்தை ஒதுக்க கிடையாதுன்னு புரிஞ்சுக்குங்க. அப்போ இந்த யமகண்ட நேரங்கிறது என்ன? அப்போ யமகண்ட நேரத்தில் ஒரு மனிதனுக்கு கெடுதல் மட்டுமே நடக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. உண்மையாலுமே யம தர்ம ராஜா வேற, யம கண்டகன் வேற. யமனுக்கு தான் கண்டம்னு சொல்லியிருக்காங்களே தவிர உங்களுக்கு கிடையாது. பெரிய பணக்காரங்க வீட்டில் நாய்கள் ஜாக்கிரதைன்னு போட்டிருப்பாங்க. நாய்கள் ஜாக்கிரதைன்னா நாய் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும்னு அர்த்தமா? கிடையாது. அங்கே நாய் இருக்குது, வரக்கூடிய மனிதர்கள் ஜாக்கிரதையாக வாங்கன்னு அர்த்தம். அது மாதிரி யமகண்டன் அப்படின்னா யமனுக்கே ஒருத்தன் எதிரி இருக்கிறான் அப்படின்னா அவன் பேர் தான் யமகண்டன்னு பேர். உண்மையான அவரோட முழுமையான பெயர் யமகண்டகன்னு பேர். குருவுடைய குழந்தையா இருக்கக்கூடிய யமகண்டகன் குருவை போல நல்லது மட்டுமே செய்யக்கூடிய தன்மையில் அவர் பிறந்ததுனால யமனே அவரை பார்த்து பயப்படுவார். அப்போ யமகண்ட நேரத்தில் மனிதனுக்கு கெடுதல் மட்டுமே நடக்குமா? வாகனத்தில் அந்த நேரத்தில் போனால் பிரயாணத்தில் தடை ஏற்படுமா? வாகன விபத்து ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. பொன் பொருள் சேர்க்கை, நகை ஆபரண சேர்க்கை, வீடு மனையால் ஆதாயம், விவசாயத்தில் ஆதாயம் கொடுக்கக்கூடிய அருமையான நேரம் தாங்க இந்த 1.5 மணி நேரம் இருக்கக்கூடிய எமகண்டம். இந்த 1.5 மணி நேரம் இருக்கக்கூடிய யமகண்டத்தை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்யக்கூடிய நேரமாக அந்த காலத்தில் கணிச்சு வச்சிருந்தாங்க. நந்தீசர் வாக்கியம், குமாரசாமியம், சுந்தரானந்தர் காண்டம் இது மாதிரி மூல நூல்களில் யமகண்டக நேரத்தை மிகச்சிறந்த நல்ல நேரமாக சொல்லி வச்சிருக்கிறாங்க. உண்மையாலுமே பொன்பொருள் சேர்க்கை, நகையாபரண சேர்க்கை, விவசாயத்தில் ஆதாயம் இதெல்லாம் எடுக்கக்கூடிய நேரமாக அந்த நேரத்தை குறித்து வச்சிருக்காங்க. குளிகாதி நால்வர், தூமாதி ஐவர்னு சொல்லிட்டு நவகிரகங்களுக்கு 9 விதமான உபகிரகங்கள் இருக்குன்னு கண்டுபிடிச்சு அந்த 9 உபகிரகங்களும் பூமிக்கு எப்படிப்பட்ட கதிர்வீச்சு கொடுத்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை கணிதமாக கணிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க. அப்படிப்பட்ட உபகிரகங்களில் ஒருத்தர் தான் யமகண்டகன். இந்த யமகண்டகன் யார் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா குருவுடைய குழந்தை. குருவுக்கு என்னென்ன நல்ல குணம் இருக்கோ அத்தனை குணமும் யமகண்டகனுக்கு இருக்கிறனால தான் குருவுடைய நாளாக இருக்கக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு 6 மணிலிருந்து 7 மணி வரைக்கும் குரு ஹோரை, அந்த நேரத்தில் தான் எமகண்டம் ஸ்டார்ட் ஆகும். அப்போ யமகண்டகன் ஒவ்வொரு நாளும் 1.5 மணி நேரம் பூமிக்கு தன்னுடைய கதிர்வீச்சு கொடுக்கறதா அந்த காலத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருந்தாங்க. சுப நிகழ்ச்சியாக இருக்கக்கூடிய திருமணம், காதுகுத்து, தொழில் தொடங்குறது இந்த விஷயத்தை தவிர பொன் பொருள் சேர்க்கை, நகையாபரண சேர்க்கை, வீடு மனை வாங்கிறது, வீடு மனைக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, இதெல்லாம் தாராளமாக யமகண்ட நேரத்தில் செய்யலாம். வாகனங்களை மட்டும் அந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. நவகிரகங்களுக்கு ஏன் 7 நாட்கள் கொடுத்துருக்காங்கன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒவ்வொரு நாளும் பூமியில் ஒரு கிரகத்துறை மின்காந்த கதிர்வீச்சு பூமியில் விழுகுதுன்னு கண்டுபிடிச்சு சூரியனுடைய மின்காந்த ஆற்றல் என்னைக்கு ஜாஸ்தி கிடைக்குதோ அதை ஞாயிற்றுக்கிழமையாக சொல்லியிருக்காங்க. சந்திரனுடைய மின்காந்த ஆற்றல் ஜாஸ்தி கிடைக்கக்கூடிய நாளாக திங்கக்கிழமையே சொல்லியிருக்காங்க. செவ்வாயோடைய மின்காந்த ஆற்றல் ஜாஸ்தி கிடைக்கக்கூடிய நாளாக செவ்வாய்க்கிழமையே சொல்லியிருக்காங்க. புதனுடைய மின்காந்த ஆற்றல் ஜாஸ்தி விழக்கூடிய நாளாக புதன்கிழமையே சொல்லியிருக்காங்க. குருவுடைய மின்காந்த ஆற்றல் ஜாஸ்தி விழக்கூடிய நாளாக வியாழக்கிழமையே சொல்லியிருக்காங்க. சுக்கிரனுடைய மின்காந்த ஆற்றல் ஜாஸ்தி விழக்கூடிய நாளாக வெள்ளிக்கிழமையே சொல்லியிருக்கிறாங்க. சனியுடைய மின்காந்த ஆற்றல் ஜாஸ்தி விழக்கூடிய நாளாக சனிக்கிழமையே சொல்லியிருக்காங்க. ராகு கேதுக்கள் நிழல் கிரகமாக இருக்கிறனால ராகு கேதுக்கள் மொத்தமாக சேர்த்து ஒவ்வொரு நாளும் 1.5 மணி நேரம் பூமிக்கு கிடைக்கக்கூடிய கதிர்வீச்சை அந்த நிழல் தடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. சப்த கிரகங்களுடைய மின்காந்த ஆற்றல்களையும் சூரியனிலிருந்து கிடைக்கக்கூடிய அல்ட்ரா வயலட், இன்ஃப்ராரெட், காஸ்மிக் கதிர்வீச்சுகளையும் பூமிக்கு தடவிடாமல் இருக்கக்கூடிய நேரமாக தான் ராகு காலத்தையும் யமகண்டத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. ராகு காலம் கெட்டது தான் செய்யும்னா ராகு காலத்தில் போய் ஏன் துர்க்கைக்கு விளக்கு போடுறீங்க? அப்போ துர்க்கைக்கு விளக்கு போடுறது கெட்ட விஷயமா? அப்போ ராகு காலம் யமகண்டத்தில் இருக்கக்கூடிய சூட்சமமான விஷயம் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ராகு காலம் சொல்லப்படக்கூடிய 1.5 மணி நேரம் 3.75 நாளிகைக்கு சப்த கிரகங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய மின்காந்த ஆற்றல்கள் தடுக்கப்படுங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தில் எதையும் செய்யாதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ உண்மையாலுமே இந்த 1.5 மணி நேரம் எதுவும் செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ராகு காலத்தில் கடைசி அரை மணி நேரத்தை அமிர்த கடுகைன்னு சொல்லியிருக்காங்க. அரை மணி நேரம் அமிர்தத்துக்கு ஒப்பான நேரமாக இருக்கிறனால மரணத்திலிருந்து ஒருத்தனுக்கு மீண்டு வர்றதுக்கு அமிர்தத்தை சாப்பிட்டா மரணமே வராதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நேரமாக அந்த அரை மணி நேரம் சொல்லியிருக்கிறனால அந்த ராகுவுடைய கடைசி அந்த அரை மணி நேரத்தில் பொன்பொருள் சேர்க்கை, வாகன சுகம், வீடு மனையால் ஆதாயம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரமாக முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி யமகண்டகன் வேறு, யம தர்மராஜா வேறு. சூரியனுடைய குழந்தை தான் யமன்.
குருவோட குழந்தை தான் யம கண்டகன். சூரியனுடைய மகனாக இருக்கக்கூடிய யமன் ஒருத்தரோட உயிர் எடுப்பார் அப்படின்னா குருவுடைய மகனாக இருக்கக்கூடிய யமகண்டகன் எடுக்கக்கூடிய உயிரை தடுப்பார். யமகண்டக நேரத்தை தான் நம்ம யமகண்ட நேரம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். உண்மையாலுமே யமனுக்கு கண்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரம்னு பேருங்க. அப்போ யமகண்ட நேரத்தில் தாராளமாக ஒரு நல்ல விஷயத்தை செய்யறதுனால எந்த விதமான கெடுபலன் நடக்காது. எந்த மூல நூல்களையாச்சும் கெடுபலன் நடக்கும்னு போட்டிருந்தா தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சூரியனுடைய உபகிரகமாக காலனையும் யமனையும் சொல்லியிருக்காங்க. சந்திரனுடைய உபகிரகமாக பரிவேடனையும் கலைஞானனையும் சொல்லியிருக்கிறாங்க. செவ்வாயோட உபகிரகமாக தூமனையும் பிருத்திவியும் சொல்லியிருக்கிறாங்க. புதனுடைய உபகிரகமாக அர்த்த பிரகடனம் சொல்லியிருக்கிறாங்க. குருவுடைய உபகிரகமாக யமகண்டகனை சொல்லியிருக்கிறாங்க. சுக்கிரனுடைய உபகிரகமாக இந்திர தனுசோ சொல்லியிருக்கிறாங்க. சனியோட உபகிரகமாக குளிகனையும் மாந்தியும் சொல்லியிருக்கிறாங்க. ராகுவோட உபகிரகமாக வியாதிபாதனை சொல்லியிருக்கிறாங்க. கேதுவுக்கு உபகிரகமாக தூமகேது அவமிருத்தை கண்டுபிடிச்சாங்க. அப்போ உபகிரகங்களை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு எப்படிப்பட்ட கதிர்வீச்சு கொடுத்து மனிதனுக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் செய்யுதுன்னு அந்த காலத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் கண்டுபிடிச்சு யமகண்டக நேரத்தை 1.5 மணி நேரம் மனிதனுக்கு நன்மை செய்யக்கூடிய நேரமாக அந்த காலத்தில் சொல்லிட்டு போயிருக்காங்க. குருவுடைய மகனாக இருக்கக்கூடிய யமகண்டகன் குருவை போல செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால தான் குருவுடைய வியாழக்கிழமை அன்னைக்கு குரு ஹோரையிலேயே 6 to 7:30 மணிக்கு எமகண்டம் ஸ்டார்ட் ஆகும். வியாழக்கிழமையில வரக்கூடிய 6 to 7 மணியை நீ யமகண்டன் எடுத்துக்குவீங்களா, குரு ஹோரைன்னு எடுத்துக்குவீங்களா? எல்லா மூல நூல்களையும் குரு ஹோரையில் செய்யக்கூடிய அத்தனை காரியம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையான குருவுடைய மகனாக இருக்கக்கூடிய யமகண்டகன் நல்லவராக இருக்கிறனால தான் குரு ஹோரையை யமகண்டத்துக்கு கொடுத்து வச்சிருக்காங்கன்னு புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி குளிகன் எடுத்துக்கிட்டீங்கன்னா சனியோட மகன் குளிகனா இருக்கிறனால தான் குளிகை காலத்தில் செய்யக்கூடிய அத்தனை விஷயம் திரும்பி திரும்பி நடக்கும்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி. அதனால தான் அசுப காரியங்களை அந்த நேரத்தில் செய்யாதீங்க. ஒரு மரணத்தையோ சவத்தையோ அந்த நேரத்தில் எடுத்தீங்க அப்படின்னா மீண்டும் மீண்டும் அந்த வீட்டில் தப்பு நடக்கும்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. சனி ஒரு காரியத்தை தொட்டால் அந்த காரியத்தை முழுமையாக பூர்த்தி செய்ய மாட்டார், திருப்பி திருப்பி அந்த விஷயத்தை செய்ய வைப்பார். அதனால தான் குளிகை நேரத்தில் ஒரு சவத்தை எடுக்காதீங்க, கெட்ட காரியத்தை செய்யாதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நல்ல காரியத்தை செய்யலாமான்னா அதுவும் நிச்சயமாக கூடாது. ஒரு தொழில் தொடங்கலாம், பொன் பொருள் சேர்க்கை, நகை ஆபரண சேர்க்கை, வீடு மனையால் ஆதாயம், வாகன சுகம், இது மாதிரி நல்ல விஷயத்தை செய்யலாமே தவிர சுப விஷயத்தை செய்யக்கூடாது. சுப விஷயம் என்னென்ன? கல்யாணம், காதுகுத்து, சீமந்தம், வளகாப்பு, இது மாதிரி விஷயத்தை நிச்சயமாக செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா அந்த காரியம் திரும்பி திரும்பி நடக்கும்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதனால தான் சனிக்கிழமை அன்று காலையில் 6 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ள சனி கோரையில் குளிகை ஸ்டார்ட் ஆகும். இதே ராகு காலம் காலையில் 6 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ள எந்த நாட்கள்லையுமே வராது. ஏன்னா ராகு யாருக்குமே குழந்தை கிடையாது, ஒரு நிழல் கிரகமாக இருக்கிறதுனால. ஒரு சில நட்சத்திரக்காரங்களுக்கு யமகண்டத்தில் ஒரு காரியத்தை செஞ்சால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் நம்மளால் நம்ப முடியுதா? யார் கேதுவோடைய நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ, அஸ்வினி, மகம், மூலம், புனர்பூஷம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ, இவங்களை பொறுத்த வரைக்கும் யமகண்டத்தில் ஒரு காரியத்தை தொடங்குனீங்கன்னா, யமகண்டத்தில் பொன் பொருள் சேர்க்கை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறந்த ஆதாயத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி சனியுடைய நட்சத்திரத்திலையும் ராகுடைய நட்சத்திரத்திலையும் பிறந்தவங்க ராகு காலத்தில் ஒரு காரியத்தை தொட்டு தொடங்குனீங்கன்னா அந்த காரியம் ஜெயமாக முடியுங்க. உதாரணமாக பூசம், அனுசம், உத்திரட்டாதி சனியோட நட்சத்திரம், திருவாதிரை, சுவாதி, சதயம் ராகுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ராகு காலத்தில் ஒரு காரியத்தை தொட்டீங்கன்னா அந்த காரியம் சிறப்பாக முடியுங்க. பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் ராகு போல கொடுப்பார் இல்லை, கேது போல கெடுப்பார் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ராகு கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் கேது கெடுக்கக்கூடிய கிரகமாகவும் பொதுவாக சொல்லி வச்சுருக்காங்க. அவர் ராகு போத கிரகமாக போக கிரகமாக இருக்கிறனால ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை போடுறவங்கள இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. லாங் டைம், ஷார்ட் டைம்னு பிரிச்சிருக்காங்க. ஷார்ட் டைம்ங்கிறது குறுகிய நேரத்தில் அபரிமிதமான பணம் யாருக்கு வரும் அப்படின்னா ராகுவுடைய கடைசி மணித்துளிகளில் ஒரு அரை மணி நேரத்தில் அமிர்த கடிகையில் உங்களை லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருந்து யோகதசை நடந்துச்சுன்னா ராகுவுடைய நேரத்தில் யார் பணத்தை போடுறாங்களோ அவங்களுக்கு அபரிமிதமான பணம் கட்டாயம் கிடைக்குங்க. குதிரை ரேஸ் பந்தயத்தில் பணத்தை ஜெயிச்சவங்களும் லாட்ரி சீட்டில் மிகப்பெரிய பணம் விழுந்தவங்களும் பார்த்தீங்கன்னா ராகுடைய கடைசி மணித்துளிகளில் கண்டிப்பாக லாட்ரி சீட் எடுத்திருப்பீங்க. அடுத்த குதிரை ரேஸ் பந்தயத்தில் பணத்தை கட்டியிருப்பீங்க, இல்லை கிரிக்கெட்டில் பணத்தை கட்டியிருப்பீங்க. உண்மையாலுமே ராகு கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும் ராகு இருள் கிரகமாக இருக்கிறனால சுப நிகழ்ச்சிகள் சுப விஷயங்களை தவிர்த்து நல்ல விஷயங்களை எந்த விஷயத்தை வேணால் ராகு காலத்தில் செய்யலாம். யமகண்டத்துலேயும் அப்படிதான். சுப நிகழ்ச்சிகள் சுபகாரியங்களை தவிர்த்து நல்ல விஷயங்கள், பொன் பொருள் சேர்க்கை, நகை ஆபரண சேர்க்கை, வீடு மனையால் ஆதாயம், வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, வீடு வாங்குறது, நிலம் விற்கிறது, எந்த விஷயத்தை வேணால் யமகண்ட நேரத்தை செய்யலாம். அதே மாதிரி குளிகை நேரத்துலையும் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்து நல்ல விஷயங்கள், பொன் பொருள் சேர்க்கை, வீடு மனையால் ஆதாயம், தொழில் தொடங்குறது, இதெல்லாம் செய்யலாம். எந்த ரூபத்திலையும் முன்னோர்கள் சொல்லாத விஷயத்த சொன்னாங்கன்னு சொல்லிட்டு யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்க சொல்லுங்கள். அப்படி நிரூபித்து அந்த விஷயம் உங்களுக்கு ஏற்றுக்கூடிய விஷயமா இருந்தால் தாராளமாக ஏற்றுக்குங்க, இல்லைன்னு விட்டுட்டு உங்கள் வேலையை பாருங்கள். இன்ஸ்டாகிராமில் யமகண்ட நேரத்தில் தான் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த ஒரு வீடியோ 3 நாளில் 1 மில்லியன் பேர் பார்த்துருந்தாங்க. அப்போ உண்மையாலுமே யமகண்ட நேரங்கிறது குருவுடைய நேரமாக நினச்சிக்கங்க. கண்டிப்பாக நல்ல விஷயங்களை செய்யுங்க. சுபகாரியங்கள் சுப விஷயங்களை மட்டும் தவிர்த்துட்டு நல்ல விஷயம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. யமகண்டத்தில் பிரயாணம் பண்ணக்கூடாதுன்னா லாரி ஓட்டுறவங்க, பஸ் ஓட்டுறவங்க, ட்ரெயின் ஓட்டுறவங்க, ஃப்ளைட் ஓட்டுறவங்க எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்கன்னா உலகமே ஸ்தம்பிச்சு போயிடும். உண்மையாலுமே ராகு காலம் 1.5 மணி நேரம், emagandam 1.5 மணி நேரம், குளிகை 1.5 மணி நேரம், மொத்தம் 4.5 மணி நேரம் ஒரு நாளைக்கு சரியில்லை அப்படின்னா ஒரு மாதத்துக்கு 6.75 நாள் வரும். இது இல்லாமல் வளர்பிறையில் அஷ்டமி நவமி, தேய்பிறையில் அஷ்டமி நவமி 4 நாள் சரியில்லை, பிரபல அரிஷ்டம்னு சொல்லிட்டு ஒரு 4 நாள் சரியில்லை, இதெல்லாம் வெறுமானம்னு சொல்லுவாங்க, இதில் ஒரு நாள் சரியில்லை. அப்போ கூட்டி கழித்து பார்த்தா 30 நாட்களில் 20 நாட்கள் சரியில்லைன்னா இது நம்புற மாதிரியா இருக்குது? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு மனிதனை வாழ்க்கையில் முன்னுக்கு வரத்துக்கு மட்டும்தான் சாஸ்திரம் பயன்படணும். அப்படிப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் தப்பான விஷயத்தை எந்த காலத்திலையும் சொல்லிட்டு போயிருக்காது. இடையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அறியாமையினால பல தவறான விஷயத்த மனிதன்ட்ட புகுத்தி மனுஷனை முட்டாளாக்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்பாமல் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு பாருங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.